இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம் வைரமுத்து கவிதையில் வித்தியாச அன்னங்கள் அப்படிங்கிற கவிதையில் வைரமுத்து பெண்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு உதாரணமாக வரலாற்று பெண்களை எடுத்து காட்டியுள்ளமையை நாம் அறிந்து கொண்டோம். மேலும் இந்த வரலாற்று பெண்களிலிருந்து மாறி பெண்கள் புது உருவம் பெற வேண்டும், வடிவம் கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை ஒட்டி என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது தான் அடுத்து வர வரிகள் நமக்கு எடுத்து காட்டுகின்றன. மாதர்களின் வரலாற்றை மறுபார்வை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். கொடிகளாம் நீங்கள் கொடிகள் தாம், கொம்பினை தேடி காற்றில் அலையும் காட்டுக்கொடி அல்ல, இந்த நாட்டின் தேசிய கொடி என்று தெரியப்படுத்துங்கள். அதாவது பிறருடைய நிழலில் நில்லாமல் சுயமாக நிற்கும் தன்னம்பிக்கையை ஒவ்வொரு பெண்களும் வளர்த்து கொள்ள வேண்டும். யாரையும் சார்ந்து வாழ்ந்திராது தன்னுடைய சொந்த காலில் நிற்க பழகி கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை மேலோங்கச் செய்துள்ளார் வைரமுத்து இந்த வித்தியாச அன்னம் கவிதையில். அதனால தான் சொல்கிறாரு, கொடிகளாம் நீங்கள் கொடிகள்தாம், கொம்பினை தேடி அடியும் காட்டு கொடிகள் அல்ல, அதாவது உயரப் பறக்கும் தேசிய கொடி, அனைவரும் வணங்கும் வண்ணம் இருக்கும் அந்த தேசிய கொடியைப் போல ஒவ்வொரு பெண்ணும் வீறு நடை போட வேண்டும் என்பதே வைரமுத்துவின் அவாவாக உள்ளது. அடுத்து என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. அல்லிகளாம் நீங்கள் அல்லிகள்தாம், சந்திர வெளிச்சத்தை நம்பி அல்ல, உங்கள் மகரந்தத்தின் கணத்திலேயே மலர்ந்து விடுவீர்கள் அப்படிங்கிறார். அதாவது எப்பொழுதும் பெண்கள் யாரையும் சார்ந்திராமல் தன்னம்பிக்கையோடு சுய சிந்தனையோடு விடாமுயற்சியோடு தனித்து இயங்கும் ஆற்றல் படைத்தவர்களாக ஒவ்வொரு பெண்ணும் உருவாக வேண்டும் என்றதை இந்த கவிதை வரிகள் நமக்கு தெரியப்படுத்துகின்றன. மேலும் அன்னங்கள்தாம் நீங்கள் வித்தியாச அன்னங்கள், பாலில் இருந்து தண்ணீரை அல்ல விஷத்தையே பிரித்தெடுக்கும் வித்தியாச அன்னங்கள் அப்படின்னு குறிப்பிடுறார். அப்போது இந்த கவிதை, இந்த வித்தியாச அன்னங்கள் கவிதை மூலமாக ஒவ்வொரு பெண்ணுக்கும் சுய சிந்தனை வேண்டும். அப்படி சுய சிந்தனை உள்ள பெண்டீரே நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த வரலாறுகளை எல்லாம் மறுபார்வை செய்ய வேண்டும். தொடக்க காலங்களில் இருந்து சீதையானாலும் சரி, அகலிகை, சகுந்தலை, மணிமேகலை, இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். இத்தனை பெண்களை தாண்டி இன்றும் பெண்கள் படக்கூடிய அந்த இன்னல்களும் சிக்கல்களும் மிகுந்த ஒரு வருத்தத்தை தரக்கூடியதாக சமூகத்தின் மத்தியிலே இன்னும் பெண்கள் இருந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். மேலும் எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டும் என்றால் பெண்கள் தனியாக இரவு பொழுதுகளில் செல்வதற்கும் இன்னும் இந்த சமூகத்தில் ஒரு நீதி நிலை பெறவில்லை என்றே சொல்ல வேண்டும். அதாவது பெண்கள் இன்னும் ஒரு அச்சத்தோடும் பயத்தோடும் இரவு நேரங்களிலும் சரி, தனியாக எங்கு சென்றாலும் ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை உருவாகி கொண்டுதான் இருக்கின்றது. இந்த சூழலை தவிர்த்து பெண்கள் ஒவ்வொருவரும் வீர நடை, அதாவது கம்பீரத்தோடும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் இந்த சமூகத்தை எதிர்கொள்ள வேண்டும். இந்த சமூகத்தில் தாமும் ஒரு முதன்மை பொருளாக நிலை பெற வேண்டும். அதற்கு தன்னை நிலைப்படுத்தி கொள்ள வேண்டும். அதைத்தான் இந்த வித்தியாச அன்னங்கள் கவிதை மூலமாக வைரமுத்து மிக அழகாக எடுத்து காட்டியுள்ளார். ஆதலால் தான் இந்த ஒவ்வொரு கவிதை வரிகளும் ஒரு புத்துணர்ச்சியை பெண்ணுக்கு தரக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் சொல்கிறாரு, கொம்பினை தேடி காற்றில் அலையும் காட்டுக்கொடி அல்ல, நீங்கள் தேசிய கொடி என்று உங்களுடைய எண்ணத்தை உயர்த்துங்கள் என்று கூறுகிறார். அதே போல தான் மறுபடியும் சொல்கிறாரு, சந்திர வெளிச்சத்தை நம்பியல்ல உங்கள் சிந்தனை, மகரந்தத்தின் கணத்திலேயே நீங்கள் மலர்ந்து விடுங்கள், சந்திர வெளிச்சத்தை எதிர்பார்த்து இருக்காதீர்கள் பூக்களே அப்படின்னு சொல்லி பெண்ணை பதுமையாகவும் பார்க்கிறார். அதே நேரம் அந்த பதுமை எக்காரணம் கொண்டும் பிறரை சார்ந்திருக்கக்கூடாது என்பதில் ஆணித்தனமாக சிந்தனை உடையவராக இந்த கவிதையை படைத்துள்ளார். மேலும் அன்னம், அதாவது அன்னங்களை வைத்து பார்க்கும்போது பாலிலிருந்து தண்ணீரை, அதாவது பாலில் தண்ணியை கலந்தால் நம்ம எப்படி பிரித்து எடுக்க முடியாது, அதே போல் பாலிலிருந்து விஷத்தையே பிரித்தெடுக்கும் வித்தியாச அன்னங்களாக ஒவ்வொரு பெண்ணும் செயல்பட வேண்டும் என்பதை ஒரு சமூக சிந்தனையாக தமிழகத்து பெண்களுக்கு வீரத்தை புகட்டக்கூடிய கவிதையாக இக்கவிதை விளங்குகிறது. இந்த கவிதையை படித்து ஒவ்வொருவரும் பெண்ணடிமை சிந்தனையை போக்கி பெண்ணை உயர்வு பெற செய்தல் வேண்டும் என்பதை அறிந்து கொண்டோம். நன்றி.